அதாவது இயற்கைன்றது இதுதாங்க. இயற்கை நாங்க சுழற்சி தாங்க இயற்கை. இருக்கிறதே மண்ணுக்கு மண்ணு நம்மளுக்கு தர்றதே மறுபடியும் மண்ணு கொடுக்கறதே இயற்கை. அதை வந்து சேகராய வந்து கரெக்டா பண்றாருன்னு நினைக்கிறேன். ஆஹ் இப்ப கரும்பு காய்ச்சிட்டு இருக்காங்க. இப்ப எடுத்துட்டு வந்து அப்படியே உள்ள போற, அது பேர் நாங்க க்ரஷர், அது பேரு கரும்பு அரவை இயந்திரம்.
அது பாரு கிரஷரு. ஆமா, கரும்பு அரவை இயந்திரம். ஆமா, இந்த இருக்கு பாருங்க.
ஆ ம்
அந்த பக்கம் இருந்து வர்றது இங்க வருது.
ஆ ஆ
கீழே பம்ப் இருக்கு பாருங்க.
கரும்பு விட்டு ஆ ஆ ஆ
பம்ப் வந்துன்னா இது வழியா டியூப் வழியா போய் மேல டேங்க்ல போய் ஊற்றி விட்டுருங்க.
ஆ
கொப்பரைக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு ஓட்டிட்டு அதுல இருந்து இந்த கொப்பரைக்கு எடுத்துருவாங்க.
ஆ ஆ
இந்த டியூப் வழியா அப்படி சாய்ச்சி விட்டுருவாங்க. இதுல இருக்கு பாருங்க அழுக்கு.
ஆ ம் ம்
அதுல அந்த கரும்பு இதுல இருந்து வர அழுக்கு இதுல எடுப்பாங்க. இது பேர் மொலாசஸ்ன்னு.
இதையும் இது நல்ல உரமா அது.
ஆமா, நல்ல உரம்.
அதுக்கப்புறம் இந்த சக்கை என்ன பண்றாங்கன்னா காய இப்ப வெயில காய வைக்கிறாங்க. அந்த கரும்பு கஷர்ல விட்டு அந்த அந்த கரும்பு பிடுங்கி வர இந்த சக்கையை காய வைக்கிறாங்க. அதே என்ன பண்றாங்க, வெல்லம் காசுறதுக்கு வந்து எரிபொருளா வந்து பயன்படுத்துறாங்க.
அந்த பாகு மாதிரி பதத்துக்கு வரணும்.
பதத்துக்கு வரணும்.
அந்த பதத்துக்கு வந்ததுன்னா அதை எடுத்து இந்த
ஐயா வெல்லம் வந்து கொதிச்சிட்டு இருக்கு.
ஆமாங்க, ஆ இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துல பதத்துக்கு எடுத்து பார்ப்பாங்க.
வெல்லம் வந்துருமா இன்னும் கொஞ்ச நேரத்துல?
இதாங்க உருண்டை வெல்லம்.
ஆ ஆ ஆ
துணி வச்சு முறுக்கி எடுத்து விட்டுருவாங்க.
ம் ம் ம்
நீங்க அங்க பாத்தீங்களா, அது வந்து உருண்டை வெல்லங்க. இது வந்து நாட்டு சக்கரைங்க. இது நேற்று மட்டும்தான் ப்ரொடக்ஷனு, அதனால குறைச்சமா இருக்குது. இன்னும் ஒரு வாரத்துக்கு ஓடுங்க. இது ஃபுல்லா சர்க்கரையா தான் இருக்கு. அஞ்சு டன்னு ஓம்காரன்னு போட்டு பத்து வருஷமா பண்ணின்னு இருக்கோம்.
ம் ஓம் கரா அப்படி. ம் ம்
இதுக்கு இந்த எஃப்எஸ்ஐ உணவு இது எஃப்எஸ்ஐ எல்லாம் வாங்கியிருக்கோம்.
பாதுகாப்புல இருந்து ஆ ஆ
பார் கோடு ஹீமோகுளோபின் ரத்த சோகை வருது இல்லை பெண்களுக்கு.
ஆமா ஆமா
நம்ம சர்க்கரை சாப்பிட்டோம்னா ஒன் மந்த் சாப்பிட்டாக்கா ரெண்டு பர்சன்ட்.
அதிகமாகுது பேட்டா வெல்லம்.
ஆமாங்க. இது.
ம் அதில் கெமிக்கல் போடுவாங்க, ஹைட்ரோஸ் போடுவாங்க, சப்பாலட்டை.
என்ன மாதிரி கெமிக்கல் போடுவாங்க அதுல? ஆ ஆ ஆ இதுல போறதுனால என்ன நன்மை அதுல?
அது வந்து பார்த்தீங்கன்னா வெல்லம் கலராக இருக்கிறது.